ஜல்லிக்கட்டு போராட்டத்தை தொடர்ந்து நிகழ்ந்த வன்முறைகள் குறித்து 3 மாதங்களுக்குள் முழு அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என்று நடுக்குப்பம் பகுதியில் ஆய்வு மேற்கொண்ட நீதிபதி ராஜேஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
ஜல்லிக்கட்டு நடத்த கோரி நடைபெற்ற போராட்டத்தை தொடர்ந்து ஏற்பட்ட வன்முறைகளை விசாரிக்க அரசு சார்பாக ஓய்வு பெற்ற நீதிபதி ராஜேஸ்வரன் தலைமையில் விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நீதிபதி ராஜேஸ்வரன் இன்று இரண்டாவது நாளாக நடுக்குப்பம் பகுதியில் ஆய்வு மேற்கொண்டார். இரு தினங்களுக்கு முன் விவேகானந்தர் இல்லம் அருகே விசாரணையை தொடங்கிய அவர் இன்று நடுக்குப்பம் மின் சந்தை பகுதியில் ஏற்பட்ட வன்முறை தொடர்பான கள விசாரணையில் ஈடுபட்டார். ஆய்வைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நீதிபதி ராஜேஸ்வரன் விரைவில் அலுவலகம் அமைத்து பாதிக்கப்பட்டவர்களிடம் விசாரணை நடத்தப்படும் என்றும் 3 மாதத்திற்குள் இவ்விவகாரம் தொடர்பாக அரசுக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
பஸ்ஸை காமிக்கிறாங்க, காரை காமிக்கிறாங்க, கார் 2 3 காமிக்கிறாங்க, எரிஞ்சிருக்கிறத பார்க்குறேன். அது யார் பற்ற வச்சா எப்படி ஆனதுங்கிறது நம்ம விசாரணையில் தான் கண்டுபிடிக்க முடியும், எப்போன்னு கண்டுபிடிக்க முடியாது. அது 3-4 மாதம் ஆகும். ஏன்னா இப்போ தான் விசாரணை கமிஷன் ஆஃபீஸை நான் ஆரம்பிக்க போகிறேன். ஆரம்பித்து ஒவ்வொருத்தரும் விசாரணை பண்ணணும். மக்கள் வருவாங்க, அதிகாரிகள் வருவாங்க, இப்போ அப்புறம் வெளியே இருந்தெல்லாம் வருவாங்க, உங்களை மாதிரி மீடியா பீப்புள் வருவீங்க. உங்களெல்லாம் பார்த்து தான் விசாரணை பண்ண முடியும். ஒரு 2 இல்லை, சென்னை தான். சென்னையில் தான் கிரீன்வேஸோட ஆஃபீஸ் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே தான் ஆரம்பிக்க போகிறேன்.
பாதிக்கப்பட்டவங்க எப்போ வந்து உங்களை மீட் பண்ற மாதிரி இருக்கும்?
அதையும் பார்வையிடணும். ஏன்னா மதுரையில், கோயம்புத்தூர்ல கவர்மெண்ட் ஆர்டரில் போட்டிருக்காங்க. அதையும் போய் பார்க்க போகிறேன். அங்கே என்னென்ன இதே மாதிரி தான், இதே மாதிரி ஒரு ஆய்வு செய்ய போகிறேன். என்னென்ன டேமேஜ் ஆகிருக்கு, எக்ஸ்டெண்டட் டேமேஜ் என்னங்க பற்றி பார்ப்பேன். யார் காரணம், எப்படி நடந்தது, அதெல்லாம் நான் முடிவு பண்ண முடியாது இப்போக்கி. இப்போ வந்து ஒன்லி விஷுவல் இன்ஸ்பெக்ஷன் ஆய்வு தான்.
இந்த ஆய்வின் போது மயிலாப்பூர் காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன், சென்னை கிழக்கு இணை ஆணையர் மனோகரன் ஆகியோரும் உடன் இருந்தனர்.